அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் ஜனகமன்னன் ஆகிய இருவருக்கும் இடையிலே நடைபெற்ற ஞானசாதனம் குறித்தான உரையாடலாகிய அஷ்டவக்கர கீதை என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஜனக மன்னர் தன் மனதிலே இருந்த கேள்விகளை எல்லாம் அஷ்டவக்கரிடத்திலே தொடர்ந்து கேட்டபடியாக இருக்கிறார். மேலும் தனக்கு முழுமையான ஞானம் கிடைக்கும்படியாக ஆசி வழங்கும்படியாக மன்றாடி கொண்டும் இருக்கிறார். தொடர்ந்து அஷ்டவக்கரிடத்திலே ஜனக மன்னர் என்னையெல்லாம் கேட்கிறார் என்பதை இன்றைய பதிவிலும் பார்க்கலாம். அகோ, துவிதம் காணாத எனக்கு ஜனக்கூட்டமும் காடு போல் ஆகியது. எதனிடம் யான் இன்று இன்புறுவேன்? இந்த உலகியல் வாழ்க்கையிலே எத்தனை சிந்தித்து பார்த்தாலும் முழுமையாக இதன் தத்துவத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. யாருடைய உதவியும் இல்லாமல் தன்னந்தனியாக காட்டிலே விடப்பட்ட ஒருவன் எப்படி தடுமாறிக் கொண்டிருப்பானோ அதுபோல நான் தடுமாறிக் கொண்டிருக்கிறேன். கண்ணை கட்டி காட்டிலே விட்டது போல என்று நாம் சொல்லுவோமே, அது போன்ற ஒரு வார்த்தையை இங்கே ஜனகர் சொல்கிறார். காடு என்பது கிழக்கு மேற்கு திசை தெரியாத பகுதி. அடர்வனத்திற்குள்ளே சூரிய வெளிச்சமும் கூட குறைவாக விழுகிற காரணத்தால் இருளான ஒரு நிலை இருக்கும். அப்படிப்பட்ட அடர்வனத்திலே கண்களையும் கட்டியபடியாக ஒருவனை விட்டுவிட்டால் அவனுக்கு கிழக்கும் தெரியாது, மேற்கும் தெரியாது, காட்டை விட்டு வெளியேற வழியும் தெரியாது. உண்மையை சொல்வதென்றால் மானிட வாழ்க்கையிலே நாம் அனைவருமே இப்படிப்பட்ட நிலையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு எதுவுமே தெரிவதில்லை. சத்குருமார்களால் மட்டுமே நமக்கு வழிகாட்டி நம்மை அந்த கானகத்திலே இருந்து வெளியிலே அழைத்துச் செல்ல முடியும். எனவே சத்குருமார்களின் உதவி என்பது அவசியமாகிறது. சிலர் ஞான சாதனத்திலே தனக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது என்று ஏதோ ஒரு சில நூல்களை வாசித்த மாத்திரத்திலே ஞானியாகிவிட்டதாக தன்னை பற்றி நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையிலே சத்குருமார்களால் மட்டுமே நம்மை கடைத்தேற்ற முடியும் என்பதை மறந்தும் விடுகிறார்கள். இதை நன்றாக புரிந்திருந்த ஜனகன் அஷ்டவக்கரரை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக கேட்க வேண்டிய கேள்விகளை எல்லாம் கேட்டு முடித்துவிட துணிந்திருக்கிறான். துவிதம் என்று அழைக்கப்படக்கூடிய பராபரத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய என்னுடைய இந்த உடல் வாழ்க்கை ஏன் ஏற்பட்டது? இதை பற்றி தெளிவாக யோசித்து ஒரு சமயத்திலே தெளிவு ஏற்பட்டாலும் மறு சமயத்திலே எனக்கு குழப்பம் என்பது ஏற்படுகிறது. கண்களை கட்டி காட்டிலே விட்டதைப் போல இருக்கிறது. நான் பார்க்கக்கூடிய என்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் எனக்கு மனிதர்களாக தோன்றவில்லை, மரங்களாக தோன்றுகிறார்கள். மனிதர்களாக இருந்தால் ஒருவருக்கு ஒருவர் உதவி இருக்க வேண்டுமே. காட்டில் இருக்கக்கூடிய மரங்கள் மனிதர்களுக்கு உதவுவதில்லை. அந்த மரங்கள் நீ ஏன் துன்புறுகிறாய் என்று நம்மோடு பேசுவதில்லை. அதுபோல என்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் மரக்கூட்டங்களாகவே எனக்கு தெரிகிறார்கள். ஏனென்றால் இவர்களால் எனக்கு எந்த பயனும் இல்லை. எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மனத்தின் தடுமாற்றங்களை, கேள்விகளை சொல்வதற்கு அவர்களிடத்தில் எந்த விதமான உதவி செய்யக்கூடிய தன்மையும் இல்லை.
எனவே அவர்களை நான் மரங்கள் என்றே கருதுகிறேன். நான் இருப்பது காடு என்று எனக்கு தோன்றுகிறது. நான் உலகிலே வாழ்ந்திருக்கிறேன். என்னை சுற்றி இருப்பவர்கள் மனிதர்கள் என்கிற எண்ணம் எனக்கு ஏற்படவில்லை. காற்றிற்குள்ளே நிற்பதை போன்ற ஒரு நிலையிலேயே நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த தெளிவை தருவதற்கு யார் இருக்கிறார்கள்? நான் காட்டிலேதான் இருக்கிறேன். எனக்கு சரியான புரிதலை கொடுங்கள் என்று அஷ்டவக்கரிடத்திலே ஜனகர் மன்றாடுகிறார். உடல் நான் அல்ல, எனக்கு உடல் இல்லை. ஜீவனும் நான் அல்ல, ஞானமே நான். வாழ்க்கை விளைவே என் பந்தமாயிருந்தது. என்னுடைய இந்த மானுடப் பிறவிக்கு அடிப்படை காரணமாக இருந்தது என்னுடைய கர்மவினைகள் தான் என்பதை நான் நன்கு இப்போது புரிந்து கொண்டு விட்டேன். இந்த உடல் என்று சொல்லப்பட்டது நான் அல்ல. ஏனென்றால் ஆன்மாவிற்கு ஒரு உடல் சொந்தமில்லை. ஆன்மா தன்னுடைய கர்மவினைகளுக்கேற்ப பற்பல விதமான உடல்களை எடுத்தபடியாக பயணித்துக் கொண்டே இருக்கிறது. இன்று இந்த உடலிலே இருக்கக்கூடிய ஆன்மா மற்றொரு நாள் வேறொரு உடலுக்கு செல்கிறது, வேறொரு நாள் இன்னொரு உடலுக்கு செல்கிறது. இப்படியாக உடல்களை மாற்றிக்கொண்டபடியாகவே இருக்கிறது. மனிதர்கள் தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளை மாற்றிக்கொண்டே இருப்பதைப் போல ஆன்மா உடல்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. கர்மவினைக்கேற்றபடியான உடல்களை அது பெற்றுக்கொண்டிருக்கிறது. எனவே இந்த உடலை கொண்டு நான் பெருமைப்படுவதற்கு எதுவுமே இல்லை. ஜனகன் என்கிற இந்த உடல் இப்போது எனக்கு கிடைத்தது. இதற்கு முன்பு நான் என்னென்ன உடல்களை எடுத்திருந்தேன் என்பது எனக்கு தெரியவில்லை, மறந்து போய்விட்டது. இந்த ஜீவன் என்று சொல்லப்பட்டது நானாக இருக்குமா என்றால் அதுவும் நான் அல்ல என்பது உங்களுடைய உபதேசத்தின் மூலமாக தெரிகிறது. நான் என்று சொல்லப்படுவது ஞானத்தால் மாத்திரமே அடையப்படக்கூடியது. உண்மையான ஞானம் என்பது எது? பராபரத்தின் பிரதிபிம்பங்கள் தான் மனிதர்கள், சகல ஜீவர்களும் என்பதுதான் உண்மையான ஞானம் என்றாகிறது. என்னுடைய வாழ்க்கையின் தேடுதல் என்பது தவறான ஒன்றை நோக்கி சென்றிருந்தது என்பதை இப்போது புரிந்திருக்கிறேன். உண்மையிலேயே என்னுடைய ஆசைகள் தான் என்னை இந்த உலகிலே கட்டி வைத்திருக்கின்றன. என் மனதிலே இருக்கக்கூடிய மாயைகள் தான் என்னை குழப்பவாதியாக மாற்றி வைத்திருக்கின்றன. குருவே, எனக்கு தெளிவை கொடுங்கள் என்று அஷ்டவக்கரிடத்திலே ஜனகர் கேட்கிறார். எல்லையில்லா பெருங்கடலாம் என்னிடம் மனமாம் காற்று எழுதலும் பற்பல உலகத்திரைகள் திடீரென விந்தையாய் கிளம்புகின்றன. நல்ல தெளிவை பெற்றிருப்பதாக மனிதன் கருதி இருக்கிறான். ஆன போதிலும் கூட அவ்வப்போது அவனுக்கு ஏற்படக்கூடிய குழப்பங்கள் மேலும் அவனை சிக்கலான மனநிலை கொண்டவனாகவே மாற்றிவிடுகின்றன. ஞானிகள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்திலே ஒருவனுக்கு முழுமையாக மனம் தெளிந்து விட்டதைப் போல தோன்றுகிறது. பாசி படர்ந்திருக்கக்கூடிய ஒரு குளத்திலே ஒரு கல்லை வீசி எறியும் போது அந்த கல் விழுந்த இடத்திலே பாசம் வெளிப்பட்டு அந்த நீர்நிலையின் அடியிலே இருக்கக்கூடிய பொருட்கள் வரையிலும் தெளியும்படியாக காட்சி உண்டாகிறது. ஆனால் சிறிது நேரத்திற்குள்ளாக மறுபடியும் பாசம் வந்து மூடிக்கொண்டு அந்த குளம் மறுபடியும் பாசம் நிறைந்த குளமாக மாறிப்போகிறது. ஞானிகளால் சொல்லக்கூடிய கருத்துக்களை மேலோட்டமாக உள்வாங்கக்கூடிய ஒருவனுக்கு அப்போதைக்கு தெளிவு ஏற்பட்டதைப் போல தோன்றுகிறது. ஆனால் சற்றைக்கெல்லாம் உலக மாயை காரணமாக, கர்மவினை காரணமாக உலகியல் மாயைக்குள்ளே அவன் சிக்கிக் கொண்டு விடுகிறான்.
ஒரு ஞானியின் உபதேசத்தை ஒருவன் கேட்கிறான். ஞானி விஸ்தாரமாக இந்த உடல் பொய்யுறவை பற்றி சொல்லுகிறார். அதை கேட்க கேட்க ஆக ஆனந்தமாக இருக்கிறது, இவர் நல்ல விதமாக உபதேசிக்கிறார் என்று அவனுக்கு தோன்றுகிறது. சொற்பொழிவு முடிந்தான பிறகு, வீட்டுக்கு சென்ற பிறகு, நாளை செய்ய வேண்டிய கடமைகள், இன்று செஞ்சிருக்க வேண்டிய கடமைகள், செய்யாமல் விட்டுவிட்டவை, இவையெல்லாம் மறுபடியும் மண்டைக்குள்ளே புகுந்து கொண்டு குழப்பத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த நிலைதான் சாமானிய மனிதர்களுக்கு ஏற்பட்டபடியாகவே இருக்கிறது. இந்த நிலையிலே இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு வழி தெரியாமல் ஜனகர் தவிக்கிறார். தன்னுடைய தவிப்புகளை எல்லாம் அஷ்டவக்கரிடத்திலே வார்த்தைகளாக கொட்டி கொண்டிருக்கிறார். என்னிடத்திலே மனம் என்று அழைக்கப்பட்ட காற்று என்பது எழுந்த காரணத்தால் தான் எனக்கு பலவிதமான உலகத்தரைகள் வந்து என்னை குழப்பவாதியாக மாற்றி வைத்திருக்கின்றன என்று ஜனகர் சொல்லுகிறார். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட இந்த நான்கும் தான் நம்முடைய துன்பங்களை நமக்கு மேலும் மேலும் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. இந்த உலக வாழ்க்கை என்பது எல்லையில்லாத பெருங்கடலாக நீண்டு கொண்டே இருக்கிறது. திரும்புகிற திசையெல்லாம் தண்ணீர் பிரவாகமாக இருக்கிறது. கரை கண்களுக்கு தென்படவே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி நம்மால் இங்கிருந்து வெளிப்பட்டு வர முடியும்? பற்பல உலகத்தரைகள் நம்மை மேலும் மேலும் போட்டு அமுக்கியபடியாகவே இருக்கின்றன. சில நிலைகளிலே நமக்கு ஞானம் வந்துவிட்டதைப் போல விந்தையாக சில காட்சிகள் கிளம்புகின்றன. அப்படி இருக்கும்போது எது உண்மை எது பொய் என்பதை எப்படி புரிந்து கொள்வது? இதற்கு என்னதான் வழி என்று ஜனகர் அஷ்டவக்கரிடத்திலே கேட்கிறார். எல்லையில்லா பெருங்கடலாம் என்னிடம் மனக்காற்று ஒடுங்கலும் ஜீவனாம் வியாபாரியின் உலக கப்பல் அழிவடைகிறது. இங்கே ஜனகர் ஜீவனை வியாபாரி என்று குறிப்பிடுகிறார். ஜீவன் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறதா? ஆம், வியாபாரம்தான் செய்து கொண்டிருக்கிறது. ஒன்றை கொடுத்து ஒன்றை பெற்றுக் கொண்டிருக்கிறது. தன்னுடைய கர்மவினைகளை தீர்ப்பதற்காக ஜீவன் மூலமாக வெளிப்பட்டு வந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பவையெல்லாம் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றன. மனம் என்பது கேட்பதும் கொடுப்பதும் வாங்குவதும் தருவதுமாகிய காரியங்களை செய்து கொண்டிருக்கும் போது அந்த ஆன்மா என்பது வணிகன் என்கிற நிலையிலே இருக்கிறது, அதாவது வைசியன் என்கிற நிலையிலே இருக்கிறது. மனதின் நான்கு நிலைகளை பற்றி மகான்கள் சொல்லியிருக்கிறார்கள். பிராமணன், வைசியன், சத்திரியன், சூத்திரன் என்கிற இந்த நிலைகள் மனத்திற்கானது. மனம் கீழ்மையான காரியங்களை செய்து கொண்டிருக்கும் போது சூத்திரன் என்றாகிறது. கடினமான காரியங்களை செய்யும் போது சத்திரியன் என்றாகிறது. வியாபார நோக்கோடு கொடுப்பதையும் வாங்குவதையுமாக செய்து கொண்டிருக்கும் போது அது வைசியன் என்றாகிறது. எப்பொழுது மனம் தன்னிலே ஒடுங்கி புறத்திலே சலிக்காமல் புலன்கள் வழியே செல்லக்கூடிய தன்னுடைய பயணத்தை நிறுத்திக் கொள்கிறதோ அப்பொழுது மாத்திரமே அது பிராமணன் என்றாகிறது. ஆனால் இந்த நான்கையும் கடந்தாக வேண்டும். இந்த நான்கையும் கடந்த நிலை என்பது நிர்குணன், நிர்மோகி என்பதாக மாறுகிறது. இவையெல்லாம் எப்படி சாத்தியப்படும்? இந்த எல்லையில்லாத பெருங்கடலிலே, இந்த உலக வாழ்க்கையிலே நான் மனமயக்கம் கொண்டிருக்கிறேனே, இதற்கான தீர்வு என்ன என்பதை பற்றி ஜனகர் அஷ்டவக்கரிடத்திலே கேட்கிறார்.
நாம் இதற்கு முன்பாக எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசித்து பார்த்துவிட்ட காரணத்தால் ஜனகர் கேட்கக்கூடிய இந்த கேள்விக்கான பதில் நிச்சயமாக நமக்கு தெரிந்துவிட்டது. மனக்காற்று ஒடுங்கல் என்கிற விடயத்தை ஜனகர் இங்கே சொல்லுவதைக் கொண்டு காற்றை கொண்டு மட்டுமே இந்த நிலையை நாம் மாற்றியமைக்க முடியும் என்பதை நாம் புரிந்திருக்கிறோம். வாசிப்பயிற்சியின் மூலமாக மட்டுமே இந்த உலக மாயையிலிருந்து ஒருவன் விடுபட முடியும் என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் ஜனகர் அஷ்டவக்கரிடத்திலே இதை கேட்டு தெரிந்து கொண்டார். கேட்பதற்கு முன்பு ஜனகருக்கு இருந்த மனநிலையைத்தான் நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். கரையில்லா பெருங்கடலாம் என்னிடம் ஜீவதாரங்கள் இயற்கையாகவே உண்டாகி மோதி விளையாடி ஒடுங்குகின்றன. இந்த உலக வாழ்க்கையிலே மாயை என்று அழைக்கப்பட்ட ஒன்று மனிதர்களை சிக்க வைத்திருக்கிறது. அந்த மாயை மனமாயை என்றாகிறது. இந்த மனமாயையை ஒரு பெருங்கடலோடு ஒப்பிட்டு பார்க்க முடியும். நீர்நிலைகளாக இருக்கக்கூடிய சாமானிய நீர்நிலைகளில் இருந்து கரையேறி விடுவது சுலபமாக இருக்கும். ஆனால் பெருங்கடல் என்று அழைக்கப்பட்டதிலே நடுவாம் கடலிலே சிக்கிக் கொண்டு விட்டால் அங்கிருந்து கரை சேர்வது என்பது மிகவும் கடினமான காரியம். கரை சேர்வதற்கு படகு உதவியாக இருக்கிறது. படகு மட்டும் இருந்தால் போதாது, அந்த படகை இயக்கக்கூடிய மாலுமி அந்த படகிலே இருந்தாக வேண்டும். அந்த படகாகவும் படகிலே இருக்கக்கூடிய மாலுமியாகவும் சத்குருமார்கள் மாத்திரமே வந்திருந்து நம்மை கரை சேர்க்க முடியும். ஜீவாதாரங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த உலகியல் சார்ந்து மனிதர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் அவனோடு மோதி விளையாடி கொண்டிருக்கின்றன. எத்தனைதான் ஞானத்தை பற்றி பேசியிருந்தாலும் கூட அவ்வப்போது பசி வருகிறதே, பசிக்கு உணவு வேண்டுமே, தங்கியிருப்பதற்கு வீடு வேண்டுமே, உடுத்துவதற்கு துணி வேண்டுமே, இதற்காக உழைத்துத்தானே ஆக வேண்டியிருக்கிறது. அப்படி செய்யும் போது மனம் வெளிப்பட்டுத்தானே வருகிறது. அப்படி வரும்போது நாம் மறுபடியும் உலகமாயிலே சிக்கிக் கொண்டு விடுகிறோமே, இது புரியாத நிலைதானே, இதிலிருந்து எப்படி மீள்வது என்பதாக ஜனகர் தன்னுடைய ஐயத்தை அஷ்டவக்கரிடத்திலே கூறுகிறார். ஜனகருக்கு இருக்கக்கூடிய இந்த மனநிலை நம் அனைவருக்கும் இருப்பது என்னவோ வாஸ்தவம் தானே. அப்படி இருக்கும்போது இதற்கான தெளிவை அஷ்டவக்கரர் என்னதான் சொல்லுகிறார் என்பதை அறிவதற்காக உங்களோடு கூட நானும் ஆவலாக காத்திருக்கிறேன். அடுத்த பதிவு வரையிலும் காத்திருங்கள். அஷ்டவக்கரர் பேசுவதை கேட்கலாம். நன்றி, வணக்கம்.